ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து வீட்டிலேயே நம்ம ஹோம்மேட் ஒயின் தயாரிக்கிறது எப்படிங்கிறத பார்ப்போம். இது வந்து திராட்சை ரசம் அப்படின்னு சொல்லலாம். இது உடம்புக்கு ரொம்ப கெடுதி இல்லாத மாதிரி நான் ஈஸியாகவும் செஞ்சு காட்ட போகிறேன். இது வந்து யாராவது திடீர்னு கெஸ்ட்டு வர்றாங்கன்னு வைங்களேன், ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம செய்யணுன்னா இதை வந்து செஞ்சு வச்சிடலாங்க. இப்போ அரை கிலோ கிரேப்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். கருப்பு திராட்சை கொட்டை உள்ளதாக தான் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை நல்லா அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்துருவோங்க. எடுத்துட்டு இதை நல்லா தண்ணி ஒரு கப்பு ஃபுல்லாக தண்ணி ஊற்றிடுவோம். இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் மஞ்சள் பொடியும் உப்பும் வந்து நம்ம கலந்துட்டு அதுக்கப்புறம் நல்லா அலசி எடுத்துக்கிடுவோம். நல்லா அலம்பணுங்க. இது வந்து பெஸ்டிசைடு, அதாவது இது மருந்தெல்லாம் அடிச்சிருப்பாங்க, சில விஷ இதெல்லாம் இருக்கும் இந்த தோலை ஒட்டி. அதனால் நல்லாவே கழுவி எடுத்துருங்க. ஓகே, இப்போ பாருங்கள், நல்லா இதே மாதிரி நல்லா அலசிடணும். அப்புறம் நல்லா வடிச்சிட்டு ரெண்டு தடவை நான் இதை அலசி எடுத்துகிட்டு இப்போ எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம கைட்டையே வந்து நல்லா அப்படியே பிசைஞ்சு கொடுத்துருவோம். இது வந்து நான் இப்போ அரை கிலோ தான் உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கிறேன். இப்போ மூணு கிலோ நாலு கிலோன்னு போட்டு செய்யும் போது உங்களுக்கு இந்த உருளைக்கிழங்கு ஸ்மாஷ் பண்ணுறது இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு நீங்கள் ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த ரொம்பவெல்லாம் பண்ணணும்னு இல்லை, இந்த மாதிரி எடுத்துக்கிட்டால் போதும். ஓகே, இப்போ வந்து ஒரு அரை லெமனை வந்து கட் பண்ணி போட்டிருக்கேங்க. இப்போ பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் அந்த ஸ்டாரு வச்சுருக்கிறேன், ஜாதிக்காயும் வச்சுருக்கேன். இது அவ்வளோத்தையுமே அப்படியே நம்ம வந்து உள்ளே போட்டுருவோம். இதை வந்து ஒரு துணியில் கெட்டியும் நீங்கள் போடலாம், இல்லை அப்படியே டைரெக்டாக போட்டும் கொதிக்க விடலாம். நான் டைரெக்டாக போட்டு இப்போ தண்ணி வந்து ஒரு அரை லிட்டர் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். இது வந்து கொதிக்க வச்சு செய்கிறது ஒரு மெத்தடு, இன்னொன்று பச்சையாகவும் செய்வாங்க. ஆனால் இது வந்து நான் கொதிக்க வச்சு செய்கிறேன். இது இன்ஸ்டன்ட்டு, நம்ம உடனே ஒரு வாரத்துக்குள்ளே சாப்பிட்றலாம். அப்படி இல்லை அப்படின்னா இருபத்தோரு நாள் கழித்து தான் நம்ம இதை எடுத்து சாப்பிடணும். இப்போ ஒரு அரை பீட்ரூட் வந்து நல்லா தோல் சீவிட்டு கட் பண்ணி ஒரு அரை டம்ளர் தண்ணியை விட்டுட்டு நம்ம அடுப்பில் வச்சுக்கிடுவோம். இது வந்து எதுக்கு அப்படின்னா இது கலர் கொடுக்கறதுக்கு தான், வேறு ஒன்றும் இல்லை. அந்த கிரேப்ஸோட கலர், அந்த ஒயினோட கலர் வந்து கொடுக்கும். இப்போ நான் வந்து வேக வச்சு எடுத்துட்டு அதை அப்படியே வடிகட்டி எடுத்தாச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக திக்காக வந்திருக்குது. இந்த இதை வந்து நம்ம இப்போ அடுப்பில் வேக வச்சு சிம்மில் வச்சே கொதிக்க வைங்க. ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் கொதிச்சா போதும். பாருங்கள், அப்படியே கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. அது நல்லா வந்து அந்த கொட்டை தனியாகவும் அந்த தோல் தனியாகவும் பிரிஞ்சு வந்துடும். இப்போ வந்து நல்லா சாறு கிடைக்கும். இப்போ பாருங்கள், இதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த பீட்ரூட் ஜூஸை வந்து நம்ம இப்போ வந்து உள்ளே விட்டுறலாங்க. விட்டுட்டு இதுக்கு அடுத்தது சர்க்கரையை கொஞ்சம் ஆற விட்டுட்டு சர்க்கரையும் போட்டுருங்க.
பாருங்கள் எவ்வளோ அழகாக நல்லா வந்துக்கிட்டு இருக்குது. ஓகே, இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு அப்புறம் நம்ம சர்க்கரையை வந்து போட்டுருவோங்க. இப்போ கொதிக்கும் போதே போடணுன்னா போடலாம், போட்டுட்டு உடனே ஆஃப் பண்ணிடலாம். நான் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வந்து சர்க்கரையை வந்து போடுறோம். சர்க்கரை வந்து அரை கிலோ சர்க்கரைக்கு அரை கிலோ பழத்துக்கு நான் முந்நூறு முந்நூற்றம்பது சர்க்கரை போட்டிருப்பேன். இப்போ நல்லா ஆற வச்சாச்சு. அதாவது ஒரு பதினெட்டு மணி நேரம் நான் ஆற வச்சிட்டேங்க. ஆற வச்சுட்டு இப்போ ஒரு ஃபில்டரில் வந்து இந்த மாதிரி வடிகட்டிக்கிடுவோம். இந்த ஃபில்டரில் வந்து வடிகட்டுறேனேன்னு பார்க்குறீங்களா? இது வந்து ஃபஸ்ட்டு வடிகட்டுறது. இன்றைக்கி இது அடுத்தது வந்து நம்ம துணியில் வடிகட்டிக்கிடுவோம். அதாவது நம்ம ஈஸ்டெல்லாம் போட்டதுக்கப்புறம் இப்போ வந்து இன்ஸ்டன்ட் ட்ரை ஈஸ்ட்டு நான் எடுத்திருக்கேன். அது வந்து ஒரு அரை ஸ்பூன் போடுங்க. அதாவது ரெண்டுலேருந்து மூணு கிராம் வரும்னு நினைக்கிறேன். அரை ஸ்பூன் அப்படி போட்டுட்டு நல்லா கிண்டிருங்கங்க. இதை கிண்டிட்டு வந்து நம்ம மூடி அப்படியே வச்சிடணும். அதாவது ஒரு ரெண்டு நாளைக்கு இதை வந்து நம்ம திறக்கவே கூடாது. ஒரு நல்லா ஒரு வெள்ளை கிளாத்தை எடுத்து ஏர் டைட்டாக நம்ம வந்து மூடி வச்சிடணும். இது வந்து ஹோம் மேடு தயார் பண்ணுறோம், வீட்டிலையே நம்ம தயார் பண்ணுறதுனால இதில் எந்த ஒரு இதுவும் கிடையாதுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ வந்து வச்சாச்சு. இப்போ இந்த ஒரு ஒயிட் கிளாத்தை வந்து நான் மூடிடுறேன். மூடிட்டு இதில் வந்து ஒரு கயிறை வச்சு கட்டிடுங்க. இன்றைக்கி எனக்கு கயிறு இல்லை, அதனால் ரப்பர் பேண்டு இருக்குங்க. அந்த ரப்பர் பேண்டை வச்சு நல்லா போட்டுருவோம். இந்த மாதிரி டைட்டாக அப்படி இறுக்கி போட்டுருங்க. நல்லா வெளியில் வந்து காற்று போகவே கூடாது. போகாத அளவுக்கு நம்ம மூடி வச்சுருவோம். ஒரு பிளாக் கலரில் துணி இருந்தால் அதையும் கூட நீங்கள் மேலே போட்டு மூடிடுங்க. இந்த மூடி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? இப்போ ரெண்டு நாள் ஆயிடுச்சு. நான் ரெண்டு நாள் இதை அப்படியே மூடி டார்க்கான இடத்துல வச்சுட்டேங்க. இப்போ எப்படி இருக்குன்னு திறந்து பார்ப்போம். நல்லா மேலே வந்து வரைக்கும் வந்திருக்கும். அந்த பார்த்தீங்களா? இப்போ நல்லா அப்படியே அந்த ஈஸ்டோட இது வந்து அப்படியே மேலே வந்துருச்சு. இதை வந்து நான் வந்து ஈஸ்டோட இதை வந்து மேலேருந்து நான் கொஞ்சம் எடுத்து கீழே ஊற்றிடுறேன். ஏன்னா இது வந்து கொஞ்சம் ரொம்ப இது கொடுக்கும். இது நம்ம வீட்டில் உள்ள ஒயின்கிற தயார் பண்ணுறோங்கிறதுனால இந்த ஈஸ்டோட பெர்மெண்டேஷன் வந்து கொஞ்சம் கம்மியாக நம்ம போட்டுக்கிட்டோம்னா நல்லது. அதனால் நான் எடுத்துடுறேன். இல்லை வேணும்னா நீங்கள் நல்லா கலக்கிக்கோங்க. ரொம்ப வருஷம் ஒரு வருஷம் வச்சுக்கிடுறதா இருந்தால் இதை அந்த ஈஸ்டோடு அப்படியே கலக்கிட்டு இன்னொரு ஒரு ஒன் டே அதே மாதிரி டூ டேஸ் அப்படியே வச்சுக்கிட்டே இருங்க. வச்சுட்டு இப்போ அடுத்தது மறுபடியும் ஒயிட் கலர் கிளாத்தில் வந்து நம்ம அதை அப்படியே வடிகட்டிடுவோம். இப்போ நல்லா வடிகட்டியாச்சுங்க. ஓகே, வீட்டிலையே வந்து ஒயின் ரெடி ஆயிருச்சு. இப்போ இதை வந்து நீங்கள் ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நல்லா பாட்டிலில் போட்டு நல்லா மூடி வச்சுருங்க. அவ்வளோதாங்க, இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி எப்படி உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.